ராதே கிருஷ்ணா. இன்னைக்கு நாங்கள் வந்து கொற்ற மழையில் வந்திருக்கிற இடம் பவனதாம் ஆஞ்சநேயரோட கோவில்.
రాఘవ సుందర రామ రఘువర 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 పరమ
எந்த இடத்துல திரும்பினாலும் கண்ணாடி சேவை. இதை பாருங்க, ஆச்சரியமான ஒரு இடம் இது பவன்தாம். இல்லை, இந்த பவன்தாம்ல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இப்பதான் பார்த்தோம். இந்த பக்கம் ஃபுல்லா இதை பாருங்க, சிவனும் பார்வதியும் பாருங்க, மேல சிவன் பார்வதி பக்கத்துல. அதே இதோட ரிஃப்ளெக்ஷன் பார்த்தேன்னா இப்போ இதுவும் சிவன் பார்வதியா தெரியறதா? இந்த பக்கம் பாருங்க, சிவன் பார்வதி தெரியறதா? இந்த லாஸ்ட் மட்டும் சிவன் பார்வதி. அதே இது இப்போ பாருங்க, கண்ணன் ராதை. இப்போ இது ஃபுல்லாக கண்ணன் ராதை, ஃபுல்லாக கண்ணன் ராதை. இது எப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. ராஜராஜேஸ்வரி மந்திர்.
பத்ரிநாத் யாத்திரை முடிஞ்ச உடனேயே நேராக ஹரித்வார் வந்துட்டோம். ஹரித்வார்லேருந்து சின்ன சின்ன கோவில்கள், அப்புறம் கங்கை ஆரத்தி அதெல்லாம் நாங்கள் ரொம்ப விசேஷமாக சேவித்தோம். அந்த மாதிரி கோவில்களில் வந்து உருவாக்கின கோவிலும் இருந்தது, சக்தி பீடங்களும் இருந்தது. சண்டி தேவி, மானசா தேவி அந்த கோவிலுக்கெல்லாம் நாங்கள் போனோம். ராஜேஸ்வரி மந்திருக்குள்ளே அங்கேயும் போய் சேவிச்சுட்டு வந்தோம். நிறைய உருவாக்கின கோவில்கள் ரொம்ப தத்ரூபமாக இருந்தது. ஒரு வழியாக இதெல்லாம் விஞ்செல்லாம் ஏறி எல்லாம் முடித்து இதோ ட்ரெயினையும் பிடிச்சி வந்து சேர்ந்துட்டோம். நல்லபடியாக சென்னை வந்து சேர்ந்துட்டோம். இத்தோட பத்ரிநாத் யாத்திரை பூர்த்தியாகிவிட்டது. இந்த பதிவு போடுறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் பிடிச்சிடுத்து. ஏன்னா இடையில வேறு வேறு விஷயங்கள் வந்து கண்டினியூவாக வந்ததுனால என்னால் பதிவு போட முடியல. இத்தோட இந்த பத்ரிநாத் யாத்திரைங்கிற இந்த பதிவு சம்பூர்ணமாகிவிட்டது.
நாங்கள் இப்போ வந்து காலையில் சண்டி தேவி சேவித்தோம். இப்போ வந்து மானசா தேவி சேவிக்கிறதுக்காக விஞ்சுக்காக வெயிட் பண்ணுறோம்.
இந்த பத்ரி செல்பவர்கள் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், அந்த தப்த குண்டம் அங்கே வந்து குளிக்கும்போது ஆர்வ கோளாறில் டக்குன்னு இறங்குறதோ அல்லது எடுத்து ஊற்றிக்கிறதோ பண்ணக்கூடாது தண்ணியை. ஏன்னா அது வந்து ரொம்ப சூடாக இருக்கிறது மட்டும் இல்லை, அமிலம் கலந்த தண்ணி நேச்சுரலாகவே தோல் சம்மந்தப்பட்ட வியாதி டக்குன்னு வந்துடும். அதனால் நிதானமாக ஆர்வக்கோளாறில் பண்ணாமல் எடுத்து குளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். எல்லாத்தையும் தாண்டி பகவானை மட்டுமே முழுசாக நம்பினாலே மட்டுமே இந்த யாத்திரையை சென்று வர முடியும். நம் முன்னோர்க்கு முன்னோர் முன்னோர் யாரோ செய்த புண்ணிய பலனாலே எனக்கு இந்த பிராப்தம் கிட்டியது. அதை உங்களோட பகிர்ந்துன்றதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு தனியாக இந்த ஃபேஸ்புக்கோ அல்லது இந்த இன்னோகிராமா அதெல்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு எல்லாமே நீங்கள் போடுற லைக்கும் நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் தான். மேலும் மேலும் நான் பல யாத்திரை போகணுன்னு நீங்கள் எல்லோரும் என்னை ஆசீர்வாதம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இந்த பத்ரி யாத்திரையை பொறுத்த மட்டும் நம்ம மணிவண்ணன் சார் அவ்வளவு அன்பாக அவ்வளவு நல்ல உணவு பரிமாறி நல்ல அறைகளெல்லாம் கொடுத்து, அதாவது ரூம்ஸ் எல்லாம் கொடுத்து, ஒரு நல்ல ஒரு சகோதரனோட போனால் என்ன ஒரு மன திருப்தி வருமோ, என்ன ஒரு தைரியம் வருமோ, என்ன ஒரு சந்தோஷம் வருமோ அத்தனையும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தினார். அந்த 10 நாள் 13 நாள் போனதே தெரியல.
श्री त्रिपुरा सुंदरी राजराजेश्वरी श्री त्रिपुर सुंदरी भगवान सदाशिव पंचमुखी जुंग सौ भू ओम मणिदीप धाम साता लोक है। वहाँ माता का क्या है स्थान है। पृथ्वी तल वितल तलातल महातल है। सारे ब्रह्मांड में इनका जो है सारे ब्रह्मांड इनसे चलता है। सभी रत्नों का घर इनके। और मणिदीप धाम सबसे ऊपर का लोक ललिता त्रिपुर सुंदरी का मणिदीप धाम।
மணித்வீப்
वहाँ शिवलोक, विष्णुलोक, स्वर्गलोक, मोक्षलोक, गोलोक, ऐसे कई 7 लोक हैं। 7 लोक ऊपर हैं, 7 लोक नीचे, तल वितल तलातल महातल।
சாத்விக்
वैसे भी ये पृथ्वी मृत्युलोक त्रिपुर सुंदरी ललिता सहस्त्रनाम का पाठ होता है इसमें। श्री माता श्री महाराज।
ஸ்ரீ மாதா ஸ்ரீ ராஜஸ்ரீ.
हाँ हाँ।
ஓகே, ராதே கிருஷ்ணா. இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், பத்ரிநாத்தெல்லாம் சேவிச்சுட்டு ஹரித்வாரில் வந்து ஹால்ட்டு. இன்றைக்கி ஏர்லி மார்னிங் 3 ஓ கிளாக் வந்து எல்லோரும் அவன் ஆட்டோ பிடிச்சி ஹரித்வார் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். என்ன இந்த இது என்ன வண்டி, ஜனசபா
ஜன்சதாப்தி.
சதாப்திங்கிற இந்த ட்ரெயின் ஒன்லி 5 மினிட்ஸ் தான் நிற்கிறது ஹரித்வாரில். நாங்கள் எல்லோரும் ரொம்ப டென்ஷனாக இருந்தோம். எல்லோரும் ஏறிட்டோம், சேஃபாக ஏறிட்டோம். ஏசி கோச்சுங்கிறதுனால நாங்கள் ஒரு பக்கம் ஸ்ப்ளிட் ஆகிடுத்து. இதோ எல்லோரும் இப்போ ரிலாக்ஸாக தூங்கின்னு இருக்கா. இப்போ டெல்லிக்கு ஒரு 2 மணிக்கு போய்டும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து அப்படியே ட்ரெயின் பிடிச்சி நாங்கள் கிளம்பிடுவோம். இதோ இப்போ கூட மார்ச் 5ஆம் தேதி நான் வந்து மணிவண்ணன் கூட தான் பஞ்சத்வாரகா வந்து கிளம்ப போகிறேன். அந்த அனுபவத்தையும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நல்ல மன திருப்தியோட ஒரு நல்ல ஒரு திவ்ய தேசம் இந்த பத்ரியோட எனக்கு 106 திவ்ய தேசம் கம்ப்ளீட் ஆகிடுத்து. அது வந்து எனக்கு அது ஒரு மன மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால் இதில் வந்து இந்த தருணத்தில் நம்ம மணிவண்ணனுக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் நான் தரேன். ராதே கிருஷ்ணா.
நாமருச்சி தந்தவர்க்கு நமஸ்காரம்.